மாட்டு பண்ணையில் பொட்டி பொட்டியாக பணத்தை அள்ள முடியுமான்னு கேட்டால் அள்ளலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பொட்டி பொட்டியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது வந்து பண்ணைக்கு தாங்க எப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போலாம் பொட்டியில் யார் கொடுக்குறா, எல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆகிடுச்சு, சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது மஸ்ட் இம்பார்ட்டண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டுட்டாலுமே உங்களுக்கு வீக்லி டே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 நாளைக்கு ஒரு வாட்டி பணத்தை அள்ளலாம். அதுலேருந்து ஒரு தொகையை கிள்ளி அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட், பராமரிப்பு செலவு அது வந்து இருந்துட்டு தான் இருக்கும், சரிங்களா? இப்போ ஓப்பனாக சொல்லணும்னா அது ஒரு இது மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். காலையில் 5:09க்குலாம் அலாரம் வச்சு எழுந்து காலையில் போயிட்டு மாடு கொட்டகையில் இருக்கும், அதெல்லாம் பிடிச்சி வெளியே கட்டி, அதுக்கு மேலே அங்கே இருக்கிற சாணி எல்லாத்தையும் அள்ளி கொட்டி, அதுக்கு மேலே அதை ஃபுல்லாக கழுவி விட்டு க்ளீனாக போட்டு விட்டு, அடுத்து தான் மெயினான நம்மளோட சோர்ஸ் என்னென்னா பால் கறந்து எடுத்துகிட்டு போய் கடையில் ஊற்றுறது. நம்ம கஷ்டப்பட்டு உத வாங்கி மிதி வாங்கி அப்புறம் மாட்டுக்கிட்ட ஏன்டா பால் கறக்குற அப்படின்னு அதோட மைண்ட் வாய்ஸில் திட்டு வாங்கி கடைசியில் அந்த பாலை கறந்து எடுத்துகிட்டு போய் நம்ம சொசைட்டியில் நின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி 32 போடலாமா 33 போடலாமான்னு எங்கேயோ ஒருத்தன் இருக்கிறவன் முடிவு பண்ணுவான். இப்படிலாம் என்னத்துக்குடா அந்த மாட்டு பண்ணை செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால் ஒரே வார்த்தையில் பணம், மணி மணி மணி, அதுதான் கரெக்டுங்களா? நீங்கள் நம்பினாலும் சரி, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு செஞ்சாலும் சரி, மைண்டோட ஃப்ரெஷ்னஸ்க்காக செஞ்சாலும் சரி, லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று பணம் தான், ஓகேங்களா? ஓகேங்க. இப்படிலாம் இந்த பணம் சம்பாதிக்கணுமான்னு கேட்டால், ஆனால் உண்மையாக சொன்னால் அது சூப்பரான லைஃபு. அந்த மாட்டு பண்ணை வச்சிட்ருக்கிறது, அங்கே வேலை செய்கிறது சரியான லைஃப். இப்போ மற்றபடி வெளியில் இருக்கிற லைஃபோடு அது சூப்பராக இருக்கும். அதுதான் நான் பர்சனலாக பார்த்தது, ஓகேங்களா? இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா புதுசாக வரோம், நான் வந்து 5 மாடு வரப்போகிறோம்பா, சரி வாங்க, தாராளமாக வாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுங்கள், கொட்டகையை கட்டுங்க, அதுக்கு மேலே மெயின்டெனன்ஸை பாருங்கள், ஓகேங்களா? இப்போது நான் எதுக்கு சொல்கிறேன்னா ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். இப்போ கவ் ஃபார்ம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நான் பேங்க்கில் லோன் வாங்கிட்டு மாட்டு பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு சிலர் வருவாங்க. அவங்களாம் கொஞ்சம் யோசிக்கணும். என்னென்னா, இப்போ மாட்டு பண்ணைக்கு லோன் வாங்குறீங்க, நீங்கள் மாத தவணையில் கட்டின்னு வரீங்க, கட்டிட்டு வர போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதிகபட்சமாக ஒரு 5 மாடு வாங்க போகிறீங்கன்னா ஒரு 5 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த கொட்டகைக்கு அதோட கொட்டகை மற்றபடி, ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது நாம் பார்த்து பண்ணுறது தான். கொட்டகை செலவை பார்த்தீங்கன்னா 50,000த்துலேயும் முடிக்கலாம், 1 லட்சத்துலேயும் முடிக்கலாம். அது நம்மளோட திறமை. மாட்டு நம்ம தேர்ந்தெடுக்கும் போது பார்த்திங்கன்னா 1 லட்சத்துலேயும் வாங்கலாம், 50,000த்துலேயும் வாங்கலாம், 40,000த்துலேயும் வாங்கலாம், 30,000த்துலேயும் வாங்கலாம். ஆனால் நம்ம எவ்வளோ விலைக்கு வாங்குறோங்களோ அதுக்கேற்ற மாதிரி மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வரும். இப்போ எப்படி சொல்லலாம்னா, ஒரு பைக்கு, இப்போ புதுசாக ஒரு பைக்கு வாங்க போகிறோங்கன்னா அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கும். இப்போ செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது எப்படி சொல்கிறது, இது மேட்ச் ஆகாதுன்னு நினைக்கிறேன், இல்லை மேட்ச் ஆகும். இப்போ செகண்ட் ஹேண்டில் வாங்கும்போது அதுக்கு மெயின்டெனன்ஸ் அது இது செயின் போடுறது, டயர் தேர்றது, இதெல்லாம் ஓவராக இருக்கும். ஆனால் நல்ல பொருளாக வாங்கணுன்னா விலை அதிகம். அதுதான் இதோட மாரல் ஆஃப் the story, ஓகேங்களா? அப்படி நம்ம நல்ல பொருளாக தேர்ந்தெடுத்து வாங்கலாம்னு போயிட்டு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டு பண்ணோன்னா கட்டாயமாக ஒரு 5 மாடுனா 5 லட்சம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா நல்லா டாப் ரேஞ்ச் மாடு, நல்லா கவ் ஃபார்ம், நீங்கள் மில்க்கை மட்டும்தான் ரா மெட்டீரியலாக வச்சு பண்ண போகிறீங்க. மெயின் மூலப்பொருள் அதுதான் நம்மளுக்கு மில்க்கு தான் அதுலேருந்து வரப்போகுது, சாணி. ஆனால் பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணையில் நிறையா வருது வருமானம். எந்தெந்த வழியில் வருதுன்னா பார்த்திங்கன்னா அந்த மாட்டு சாணம், மாட்டு பால், அடுத்து பார்த்திங்கன்னா அந்த வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி, இதுவும் ஒரு மிகப்பெரிய இதுதான், அது யாருக்கும் தெரியறதில்ல. கன்றுக்குட்டி, அடுத்தது கோமியத்தை விற்கிறேன்றாங்க, சாணியை பிடிச்சி திருநீர் போடுறேன்றாங்க. அந்த கான்செப்டில் நிறைய பேர் சொல்லுவாங்க, நானுமே கூட சொல்லியிருக்கேன், இருக்குது. ஆனால் ஒரு வில்லேஜில் ஜாலியாக இருக்கிற லைஃப்பில் இதெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? ஒன்றே ஒன்று எதை நம்பி வருவோம்? சாணி போடும், அதை எடுத்து வயலுக்கு எருவாக போட்டுடலாம் ஒன்று. அடுத்து அது கறக்கக்கூடிய பாலை எடுத்துகிட்டு போய் சொசைட்டியில் கொடுத்தா நம்மளுக்கு 10 நாளைக்கு ஒரு வாட்டி ஏதோ ஒரு இன்கம் வருது, நம்ம குடும்ப செலவை பார்த்துட்டு போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்மளுதாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அதே சப்போஸ் லோன் வாங்கிட்டோம், இப்போது இந்த எதுனா ஒரு சம் ஆஃப் the commitment, இப்போ ஒரு 40,000 வருது, ஒரு 5 மாடு வச்சு 40,000 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். தோராயமாக சொல்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக இப்போ கால்குலேஷன் நான் பண்ணலை. 40,000 வருதுன்னா 20,000க்கு மட்டும்தான் நம்ம கமிட்மெண்ட் வைக்கணும். மற்ற 20,000க்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டை டெஃபினட்டாக வச்சுக்கணும். நாம் என்ன பண்ணுவோம்னா மோஸ்ட்லி ஒரு 5,000க்கு 10,000க்கு அதுக்கு மாட்டுக்கு வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு மீதி 30,000க்கு எதுனா ஒரு கமிட்மெண்ட் பெருசாக லோன் கட்டுறதாகட்டும், ஏதோ சீட்டு கீட்டு நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பெருசாக அது மாதிரி எதுனா போட்டு வச்சுக்கிட்டு நம்ம 5 மாட்டை வச்சுன்னு கமிட்மெண்ட் போட்டுருவோம். என்னாகுன்னா அந்த கமிட்மெண்ட் பார்த்திங்கன்னா நிறைவேறும். ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் நிறைவேறலாம், இல்லை 6 மாதம் கூட உங்களுக்கு அதிகபட்சம் அந்த கமிட்மெண்ட்டில் கரெக்டாக போயிட்டுருக்கும். அடுத்த 6 மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட கறவை நிற்கும் போது அந்த மாடுலாம் உங்களுக்கு அப்படியே எனிமி ஆயிடுவாங்க. இப்போ நம்ம அதை ஒரு ஃபேக் கமிட்மெண்ட்டு, அந்த பொறுப்பு, இந்த செலவை வந்து இந்த பால் காசு வந்தால் இந்த செலவை பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு திடீர்னு ஐயையோ என்னடா இது வருமானம் வரலையே, உடனே என்ன பண்ணோம், இன்னொரு 5 மாடு வாங்குவோம், இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்கு ஒரு 5 லட்சம் அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். அதுக்கு மேலே தட்டு நறுக்க தட்டு நறுக்க மிஷினு, பால் கறக்க கையில் கறந்துட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு மிஷினு, எக்கச்சக்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவோம். ஒரு பிளானே இல்லாமல் போயிட்டுருக்கோம். நம்மளோட மெயின் மோட்டிவ் மணி. நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், ஏதோ ஒன்று அந்த வாங்கின லோனை மாதம் 40,000 கட்டி முடிக்க போகிறோம் 5 லட்சத்தை ஃபஸ்ட்டு. அதனால் வந்து கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கணும், சரிங்களா? அதனால் நம்ம அடுத்து ஒரு 5 மாடு வாங்குவோம். அப்படி தான் ஒரு பண்ணை என்பது டெவலப்மெண்ட் ஆகும். ஓப்பனாக சொல்கிறேன். இல்லை எனக்கு இன்கம் வருது, சும்மா நான் ஒரு 10 மாடு வாங்கி டெவலப்மெண்ட் பண்ணுறேன் அப்படிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. ஒரு 5 மாடு வச்சுருக்காங்கன்னா அந்த 5 மாடு கறவை நிச்ச உடனே அடுத்த 5 மாட்டுக்கு டெஃபினட்டாக போயிடுவாங்க. ஏன்னா அந்த 5 மாட்டை மட்டும் வச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம சரி நீங்கள் 5 மாடு மட்டும் தான் வளர்த்த போகிறேன், எனக்கு கமிட்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்னா, சரி எனக்கு காசுலாம் சேவிங்ஸ் தானே, அது சேவிங்ஸ் எடுத்து வைப்பீங்க. ஒரு 6 மாதம் 7 மாதம் போனோடனே அந்த சேவிங்ஸே எடுத்து போட்டு செலவு பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஒரு ரோலிங்காக தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஓகேங்களா? ஒரு ரோலிங்காக தான் அந்த பணத்தை வந்து நம்ம செலவு பண்ணிகிட்டு இருக்க முடியுமோ தவிர கரெக்டாக மாதம் மாதம் மாதம்லாம் மாட்டில் வந்து இன்கம் வராது. ஓகேங்களா? அதுவும் இந்த வளங்கள், தண்ணீர், அப்புறம் நில வளம், இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா பசுந்தீவனம் அப்போ தான் எல்லாம் கரெக்டாக கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம வாங்கி வெளியிலேருந்து வாங்கி மாட்டுக்கு செலவு பண்ணுற விஷயத்தை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு மக்காச்சோளமாக அரைக்கிறேன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மக்காச்சோளம் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சி நாம் கதிரடித்து வச்சுருந்தோங்களா நம்மளுக்கு மிச்சம்.
ஓகேங்களா? அதே மாதிரி வைக்கோல், இப்போ வைக்கோல் நெல் பில்லு போட்டு வச்சுருந்தா, இல்லை வைக்கோலுக்கு பதிலா வேறு சோளத்தட்டு அது மாதிரி ஆல்டர்னேட்டிவ் நம்மளோட வயலில் நல்லா வளர வச்சு அறுத்து வச்சுருந்தா ஓகே. ஆனால் நம்ம ஒரு ஒரு முறையும் வெளியில் வாங்கும் போது மழை காலம்னா வைக்கோல் விலையை ஏற்றிடுவானுங்க, ஒரு பக்கம் திடீர் திடீர்னு ஏற்றுவானுங்க விலை, எதுக்கு ஏற்றுறானு எதுக்கு விலை ஏறுதுன்னே தெரியாது. ஆனால் வாங்குறவங்ககிட்ட 40 50 60 100ன்னு வாங்கிட்டு நம்மக்கிட்ட வரும்போது, ஆனால் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் இருக்குது, அது அக்செப்டபுள் தான். ஆனால் பிஸ்னஸ்ன்னு வரும்போது வைக்கோலை விலை ஏற்றி விற்கிறது அவங்களோட தந்திரம், அது யாராலையுமே தப்பு சொல்ல முடியாதுங்க. அது ஒரு தொழில் அவங்களுக்கு. ஏன்னா வண்டி வச்சுருக்காங்க, ஓட்டுறாங்க, அவங்களும் கஷ்டப்பட்டு, ஆனால் அவங்க ரிஸ்க் எடுக்கிறனால தான் அது கிடைக்குது, சரிங்களா? நாம் ரிஸ்க் எடுத்து மாடு வச்சுருக்கனால தான் நம்மளுக்கு இது கிடைக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, கவ் ஃபார்மில் லாபம் வரும்னா வைக்கோல் வாங்குறத குறைச்சிக்கணும், ஓகேங்களா? ஓப்பனாக சொல்கிறேன், வாங்கலாம். ஆனால் எப்போனா ஒரு சில நேரத்தில் வறட்சி வரும்போது மட்டும். நாங்களாம் பார்த்திங்கன்னா டெய்லியுமே வைக்கோல் வந்து ஒரு கட்டு இருக்கும். நாங்கள் பெரிய தப்பு என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, விவசாயம் பார்த்துட்ருக்கோம். தோட்டத்தில் வந்து விவசாயமும் பார்த்துட்டு கவ் ஃபார்மும் வைக்கக்கூடாது, மிகப்பெரிய தப்பு. வீட்டில் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. நாம் அதை ஃபுல்லாக சார்ஜ் எடுத்துக்கும் போது பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அதில் ஒரு பார்ட்டிசிபேட்டராக எப்படின்னா ஒரு வேலை செஞ்சிட்ருக்கேன் ஜஸ்ட், ஆனால் நானும் பார்த்துட்ருக்கேன், ஆனால் இப்போ இல்லை, ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், ஓகேங்களா? கமிட்மெண்ட்டை நம்பி நம்ம பண்ணைக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் இறங்கிக்கூடாது, ஓகேங்களா? பண்ணை எப்படி உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு கான்செப்ட் சொன்னேன் பார்த்தீங்களா? 5 மாடு வாங்கி கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு அடுத்த 5 மாடு தானாக நீங்கள் வாங்க நினைக்கலனாலும் வரும். ஏன்னா உங்களுக்கு மாதம் அந்த 40,000 லோன் கட்டுறதோ இதோ ஒரு இது இருக்குது, ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் தயவு செஞ்சு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. ஒரு 2 மாடு 3 மாடோ நிறுத்திக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் போகிறீங்கனாலே பெரிய கமிட்மெண்ட் இருக்கும், ஓகேங்களா? வாங்கக்கூடிய மாடுகள் சில நேரத்தில் லாஸ் ஆகலாம், நஷ்டமாக லாஸு நஷ்டம்லாம் ஒன்று தான், எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கணும், சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 1. இதுக்கு மேலே ரெகுலராக வீடியோ வரும். இந்த மாதம்லாம் நம்ம சிறப்பான மாதம். என்னென்னா இந்த மாதம் வந்து என்னோடய பர்த்டே வருது. அது எப்போன்னு முடிஞ்சால் கண்டுபிடிங்க, சரிங்களா? சூஸ் கொடுத்துர்லாம். 9 ஜூன் 9, 12, 8. இது எதுன்னு சும்மா கேட்டிருக்கேன். நல்லா வீடியோவை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? ஓகேங்க. இந்த வீடியோவில் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சுட்டுக்கும். ஏன்னா கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. ஆரம்ப இடத்த உடனே நான் இந்த செலவை இதை வச்சு தான் பண்ண போகிறேன், ஒரு 40,000 லோன் வாங்கி நான் 40,000 மாதம் மாதம் மாட்டை வச்சு கட்ட போகிறேன் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து பண்ணைக்குள்ளே வராதிங்க. ஒரு வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் நீங்கள் கமிட்மெண்ட் கொடுத்துக்கோங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், ஓகேங்களா? ஓகேங்க, இந்த பதிவு இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.